நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வர காத்துன்னு இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் குருக்கர் இருக்கிறாருல, அவர்கிட்ட போயிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா மரியாதை அவளுக்கு பண்ற, உனக்கு ஏன்டா காசு எடுத்து கொடுத்தது நான், எல்லா செலவையும் பார்த்தது நான், ஆனால் மரியாதை எல்லாமே அவளுக்கா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், உங்க முன்னாடி தானே சொன்னேன், அந்த சாமியார் தான் எதுவுமே ஏற்றுக்கல, அப்போ ஒன்றும் இல்லை, அந்த சாமியார் எப்படின்னா கரெக்ட் பண்ணி ஒரு பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்துல அவர் சோழியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்றீங்க ஒன்றும் புரியல மேடம், எனக்கு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தீயில பரிகாரம் செய்யற மாதிரி கரெக்டாக அவளை சுற்றி செங்கல் அடிக்கிட்டு அந்த தீயில அவள் பரிகாரம் செய்யணும். அந்த பரிகாரம் செய்ய சென்டரில் அந்த தீயில பருவத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்படியே கற்பூரம் மாதிரி ஒன்று தருவேன், அதை வந்து நீ அதில் போட்டணும், அதில் வர வாயு, அந்த வாயுவிலே கரெக்டாக அதை சுவாசித்தனா அடுத்த செகண்டே மயங்கி விழுந்து அப்படியே அந்த தீயிலே அவள் பொசுங்கிடுவா அப்படின்னு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம, என்ன மேடம் இப்படியெல்லாம் சொல்றீங்க, எதனா ஒன்றா நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது எரிஞ்சு போன முன்னாடி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்குள்ள இருக்கிறவங்கள மட்டும் அது சூழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நான் யோசிச்சு சொல்லிட்டேன் மேடம் சொல்லிட்டு கேட்குறான் நம்ம தலைவன். டேய் யோசிக்கிறது இதெல்லாம் காசு வாங்கும்போது அப்படிதான் யோசிச்சு சொல்றேன் இது சொல்றேன்னு காசு வாங்கிடா, அப்போ மட்டும் கரெக்டாக வாங்கி உங்களுக்கு முதல் மரியாதை வந்துடும் சொன்னாலே எனக்கு என்ன முதல் மரியாதை வந்துச்சு, ஒன்றும் வரல, நான் சொல்கிறதே செய்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு தேவையானது உனக்கு தேடி வரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சரி ஓகே இந்த ஆஃபர் நல்லா இருக்கே, நமக்கும் அமௌண்ட் வரும், இதுலேயும் ஒரு பக்கம் அமௌண்ட் அடிக்கலாம், நல்ல ஆஃபர் தான், நல்ல இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட போய், சாமி நம்ம வழக்கமாக வருஷம் வருஷம் பண்ணுவாங்களே பரிகாரம், அந்த பரிகாரத்தை இந்த வருஷம் பண்ணியே ஆகணும், ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மல்லிகை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருக்கிற போது அந்த பரிகாரத்தை பண்ணி நாம நமக்கு ஊருக்கு நல்லது தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமிக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம மல்லி தான் அந்த ஊரை காக்க வந்த தெய்வம்னு சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த மல்லி போயிட்டு அந்த செங்கல்குள்ள உட்காராங்க. அந்த நெருப்பெல்லாம் பத்திரமா மல்லிக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிறது, தண்ணி வர மாதிரி இருக்கு. நம்ம தலைவி அண்ணன் பொண்ணு இருக்காங்களா, உடனே அவங்க சாமியா மாதிரி சாமியை வேண்ட ஆரம்பிச்சிடறாங்க. பொட்டு எட்டுன்னு பழமா வச்சு, ஐயா சாமி எப்படியாவது என் பொண்ணை நீ தான் காப்பாற்றணும், என் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, என் பொண்ணு 100 ஆண்டுக்கு நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, இவங்க வேண்ட மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. எதுவுமே நல்லபடியாக நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, எல்லாத்துக்கும் 100% வாய்ப்பு இருக்குது. அது போல தான் இங்கே எல்லாமே நல்லபடியாக நடந்து இருக்குன்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன், நீங்களும் நினச்சின்னு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு ட்விஸ்ட்டு ஒன்று தரப்போகிறாங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட்டு தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து நானும் இந்த பரிகாரத்தை செய்வேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சின்ன பொண்ணெல்லாம் இதை செய்யக்கூடாதுமா, கம்முன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் அம்மாவை உள்ளே போய் நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு நல்லா ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்து வெண்பா கொஞ்ச நேரம் இரு, நம்மளோட நன்மைக்காக தான் எல்லாமே, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வெண்பா வந்து எதுவுமே சொல்ல விஜய் அப்போதாங்க வராரு. என்ன முட்டாள்தானே இது, இப்படியெல்லாம் யாரான செய்வாங்க, என் பொண்டாட்டி வச்சு பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இதெல்லாம் நான் செய்யறதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன், மல்லி நீ யாரை கேட்டு போய் உள்ளாக்கந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நான் எல்லாமே நல்லதுக்காக தான், நம்ம குடும்பத்துக்காக தான், கொஞ்ச நேரம் சைலண்டாக இருங்கன்ற மாதிரி ஒரு லுக் விட்றாங்க. உடனே நம்ம விஜய் வந்து செம்ம கோவப்படுறாரு. என்னடா அது மல்லி மேலே பாசம் இல்லை, மல்லியும் வேணாம், ஆனால் இப்போ மட்டும் என்னத்துக்கு மல்லி அவர் இவ்வளோ இது பண்ணுறாரு, ஒன்றும் புரியலையப்பா, இதில் ஏதோ ஒன்று சம்திங் ராங், இது இடிக்குதேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, ஏது இதெல்லாம் பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனையாக போயின்னு இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்து தெரிஞ்சாதான் உண்டு. மற்றபடி எதுவும் ஒன்று நம்மளுக்கு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எதுவும் தெரிஞ்சிடாதுங்க. ஏன்னா நம்ம மல்லி இருந்துன்னா இப்போ தீக்குள்ளே இருக்காங்க, அந்த தீக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கணும். ஒன்று இப்படியும் நடக்கலாம், ஒன்று அப்படியும் நடக்கலாம், ரெண்டுத்துக்கும் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதனால் எதனா ஒன்று பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இப்படி போயின்னு இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா சொல்ல போகிறேன், ஏதுடா சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.